ஓம் சிவாய நமக. ஓம். நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம், விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம், அதாவது ஆங்கிலம் 7/9/2025. வழிபாட்டு ஸ்தலங்கள் இரண்டு இடங்கள், ஒன்று தஞ்சாவூர் அருகிலும் மற்றொன்று புதுக்கோட்டை அருகிலும் தருகிறோம். கவனமாக கேட்டு அங்கே கொண்டாடி மகிழுங்கள். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி சந்திர கிரகண காலம் ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57 முதல் நள்ளிரவு 1:36 வரை, அதாவது 219 நிமிடங்கள். விஷ்ணுபதி புண்ணிய காலம் பிரதோஷம் போல அதி அற்புத புண்ணிய விருத்தி நேரமே இந்த சந்திர கிரகணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கர்ப்பிணி பெண்கள் கிரகண நாட்களிலே வெளி வருதலோ கிரிவலம் வருவதோ கூடாது. ஆலயத்தில் அலுவலகத்தில் முன் அனுமதி பெற்று வழிபாடுகளை நீங்கள் கடைபிடிக்கலாம். முதலில் தஞ்சாவூர் திருக்கருகாவூர் அருகில் உள்ள தென்குடி திட்டை, அங்கே உள்ள ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்திலே பிரம்மாந்திரத்திலே சந்திரகாந்தக்கல் ஸ்ரீ வசிஷ்டர் மற்றும் ஹேரம்ப மகரிஷி இவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறது. சுமார் அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த சந்திரகாந்த கல்லின் அமிர்த துளிகள் மூலவர் சுவாமி மேல, வசிஷ்டேஸ்வரர் மேல அப்படியே சொட்டுகின்றது, அந்த திருமேனியை ஸ்பரிசிக்கின்றது. இப்படி சந்திர கிரகண காலத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கறந்த பசும்பால், வெள்ளை நிற மாதுள முத்துக்களால் அபிஷேக அலங்காரங்கள் செய்து ஏழைகளுக்கு வெண்ணிற உணவு, உதாரணமாக தேங்காய் சாதம், பால் அன்னம், பால் சாதம், தயிர் சாதம், நல்ல புதிய உடைகளை தானம் அளிப்பதால் உங்களுக்கு கிடைக்கும் அற்புதமான பலன்கள். ஒன்று, மனநோய் குறைந்துவிடும். தலையில் கபால நோய் குணமாக வழி கிடைக்கும். மூணு, மன வேறுபாடுகளால் பிரிந்தவர்கள் கண்டிப்பாக ஒன்று சேர்வார்கள். அதற்கான வழி பிறக்கும். இங்கு கிரகண நேரத்தில் நீங்கள் ஆற்றும் ஜபங்கள் சிறந்த ஏகாந்த மனோநிலையை பெற அருளும். தனிமையாக இருக்கின்றோம் என்று நினைக்க வேண்டாம். ஒரு ஏகாந்தமான அற்புதமான ஒரு நிலையை பெற்று விடுவீர்கள். இப்படி அகஸ்திய விஜயத்திலே குறிப்பிட்ட உள்ளதுபடி மற்றும் நாங்கள் கொடுக்கின்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு முடிவாக எல்லா பூஜை பலன்களையும் உங்களது சர்க்குருமாருக்கு அர்ப்பணம் செய்ய உங்களை அழைக்கின்றோம். தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் 9488765604 வெங்கடகிருஷ்ணன் அவர்களை தொடர்பு கொள்ளவும். வழிபாடு 2 ரெண்டாவது இடத்தை கொடுக்கின்றோம். ஞாயிற்றுக்கிழமை ராகு கிரகஸ்த சந்திர கிரகணம் 7/9/25 வழிபடக்கூடிய ஸ்தலம் திருக்குளம்பூர் என்கின்ற அற்புதமான ஊர். இது ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57 முதல் அதே நள்ளிரவு 1:36 வரை 219 நிமிஷங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பிரதோஷம் போன்று அதி அற்புதமான புண்ணிய விருத்தி நேரம்தான் இந்த கிரகண நேரம். கர்ப்பிணி பெண்கள் கிரகண நாட்களிலே வெளி வருவதோ கிரிவலம் வருவதோ வேண்டாம், செய்யக்கூடாது. கிரகண காலத்தில் தமக்கு உரிய ஒளி மறைக்கப்பட்டு மங்கி வருவதால், மங்களாவதால் ஸ்ரீ சந்திரமூர்த்தி பூரண ஒளியை திரும்ப பெற வழிபடும் தலங்களில் மிக மிக முக்கியமான ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், திருக்குளம்பூர். இந்த சந்திர கிரகண காலத்தில் அபிஷேகம், ஹோமம், யாகம், ஜபம், யோகம், தியானம், ஆலய வலம், அடிப்பிரதர்ஷனம், அங்க பிரதர்ஷனம் ஆகிய அனைத்தையும் கை கொள்ள வேண்டிய ஸ்தலம் திருக்குளம்பூர். எண்ணற்ற சந்திரமண்டல தேவதைகள் பூலோகத்திற்கு வந்து துர்சக்திகளை, கெட்ட சக்திகளை எதிர்த்து போராடுகின்ற காலமான இந்த கிரகண காலத்தில் நாம் செய்யும், நாம் ஆற்றும் பூஜை பலன்களை இந்த தேவதைகள் அதுவும் சேர்த்து கொண்டு கிரகித்து கொண்டு அதற்கு உரிய பரிசுகளை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றது. அப்படிப்பட்ட அற்புதமான ஸ்தலங்களில் ஒன்றுதான் இந்த திருக்குளம்பூர். எங்கே இருக்கிறது என்பதை பார்ப்போம். இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது. தீய பழக்க வழக்கங்கள் உடையவர்கள் இதுபோல் சில குறிப்பிட்ட நாட்களில் வழிபாடுகளுடன் தரிசிக்க வேண்டிய திருத்தலம் திருக்குளம்பூர். இதையெல்லாம் நமது வாத்தியார் சொன்னதையே திரும்ப திரும்ப தருகிறோம். இப்பொழுது பாருங்கள், நாம் குறிப்பிடும் இந்த திருக்குளம்பூர் திருத்தலம் புதுக்கோட்டை பொன்னமராவதி அருகில் அமைந்து இருக்கிறது. ஸ்ரீ திருவளர் ஒளீஸ்வரராக இறைவன் பேர் பாருங்க, ஸ்ரீ திருவளர் ஒளீஸ்வரராக இறைவன் அருளும் இடமே இந்த திருக்குளம்பூர். ஆலயத்தில் முன் அனுமதி அலுவலகத்தில் பெற்று பூஜைகளை கை கொள்ள முயல வேண்டும். முக்கிய குறிப்பு, பூஜை பலன்களை அவரவர் சர்க்குருமாருக்கு சமர்ப்பிக்கவும். மேலும் இந்த கிரகண காலத்தில் முடிவு பெற்றவுடன் மாலைய பட்சம் ஆரம்பம். பிரதமை திதி முதல் 15 நாட்கள் அமாவாசை முடியும் வரை நாம் மாலைய பட்சத்திற்கு தயாராகி விடுவோம். ஒரே இடத்திலே தான் செய்ய வேண்டும் என்கின்ற நிர்ணயம் கிடையாது. உதாரணமாக நாளை திருவாரூர் பெரிய கோவில் முழுமையாக திறந்திருக்கும் என்பதை முழு அறிவிப்பாக ஆலய நிர்வாகம் அறிவித்து விட்டது. இப்படி ஆலயம் இருட்டடைக்க வேண்டும், கதவு சாத்தப்பட வேண்டும் என்று சொல்வதெல்லாம் அது மிக மிக தவறு. இறைவனுக்கு இறப்பு பிறப்பு கிடையாது, உண்டாக்குகின்றவன் அவனே. மனிதனுக்குத்தான் தேவை இறப்பு பிறப்பு மற்றும் தீட்டு இவைகளெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட நாளிலே இந்த கிரகண நேரத்தில் செய்கின்ற பூஜையாவது இந்த ஊரை காவந்து செய்ய வேண்டும், இந்த நாட்டை காவந்து செய்ய வேண்டும், முழுமையான பலன்களை கோடி கோடியாக கொடுக்க வேண்டும் என்றுதான் அந்த காலத்திலே நீங்கள் கோவிலில் உள்ள பழைய வரலாறுகளை எடுத்து படித்திருந்தால் எந்த ஆலயமும் சாத்தப்படவில்லை. நடை சாத்தும் நேரம் என்பது இல்லாமல் இருந்த காலம் போய் இப்பொழுது ஒரு பள்ளிக்கூடம் போல் ஆக்கிவிட்டார்கள். அதை மாற்ற வேண்டும். ஆளும் அரசாங்கத்தினர் அவர்கள் நினைத்தால், கட்டளையிட்டால் இது நடைபெறும். ஏனென்றால் இவர்களே நீண்டு இதே ஆட்சியில் தொடர வேண்டும் என்று அறநிலையத்துறையை கையில் வைத்திருப்பவர்களும் அதற்குள்ள உயர் அதிகாரிகளும் இதை தயவு செய்து வலியுறுத்தி நீங்கள் கை கொள்ள வேண்டும். இந்த பூஜை 1,00,000 கோடி பூஜை செய்தால் என்ன பலனோ அந்த பலன்களை அவர்கள் பெறுவார்கள். மன்னன் செழிக்க மக்களும் செழிப்பார்கள், மன்னன் வாழ மண்ணும் வாழும். இப்படி மன்னன் செய்கின்ற புண்ணியம் மக்களையும் சென்றடையும். எப்படிப்பட்ட நோய்களை எல்லாம் குணப்படுத்தும். ஆனால் இந்த கிரகணத்திற்கு பிறகு நமது தமிழ்நாட்டில் அல்லாமல் பல மாநிலங்களில் பல திடீர் திடீர் அதிசயமான ஆச்சரியப்படக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஒருத்தருக்கு அது பிடிக்காமல் இருக்கலாம், ஒருத்தருக்கு பெரும் அதிர்ச்சியாக ஷாக்காக இருக்கலாம், ஒருத்தருக்கு பெரும் துன்பமாக இருக்கலாம், ஒருத்தருக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. அதுபோல் ஒரு பிள்ளையாருக்கெல்லாம் செதறு தேங்காய் உடைப்பமே, அதை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். நமது பிரச்சனை எப்படியெல்லாம் சிதறி உடைகின்றன என்பது ஒரு கருத்து. அதுபோல் சிலவற்றை கண்ணாடி பாத்திரம் போல் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் இப்பொழுது எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல நேரம் காத்து கொண்டிருக்கின்றது. தான் முதலில் இருப்போம், தான் முதலில் இருப்போம் என்று சில பேர் நினைப்பார்கள். கடைசியில் அவர்கள் முடிவில் கடைசியாக போய்விடுவார்கள். கடைசியில் இருக்கின்றோம், கடைசியில் இருக்கின்றோம் என்று சொல்வார்கள். முதலில் வருவார்கள். பல பேர் பல திட்டங்களை எதிர்மறையான திட்டங்களை போட்டிருந்தால் அந்த திட்டத்திற்கெல்லாம் ஒரு மாற்று வழி கிடைக்கின்றது. இதில் நாம் குறிப்பிடுவது என்னவென்றால், எல்லாம் ஆன்மீகத்தை சார்ந்ததே தவிர எதுவும் தனி மனித கருத்து கிடையாது. ஆகையினால் நாம் செய்கின்ற தர்மம் தானம் என்று நாம் எல்லாவற்றையும் கட்டி ஆள்கின்றோம், நமக்கு அதிகாரம் உண்டே என்பது மனதில் வைத்து அவரவர்கள் கையில் அந்தந்த மாநிலத்திலே உள்ள கையில் உள்ள அந்த அதிகாரத்தை நல்முறையில் பயன்படுத்தி அந்த மாநிலங்களில் உள்ள கோவில் திருக்கோவில் கதவுகளை கண்டிப்பாக திறந்து வைத்து அபிஷேக ஆராதனைக்கு கட்டளையிட்டால் அதே ஆட்சியானது நிரந்தரமாக தொய்வு இல்லாமல் ஒரு புத்துணர்ச்சியுடன் மீண்டும் ஒளி பெற்று வாழும். இந்த சந்திர கிரகணம் மங்கி வரும்பொழுது நீங்கள் ஓதுகின்ற மந்திரம் அசுர சக்திகளை எதிர்த்து போராடி வென்று அதனுடைய பரிசுகளை நீங்கள் அன்றே பெறப்போகின்ற அற்புதமான நல்ல நாள். இதற்காக தோஷம் பரிகாரம் என்று சில பேர் எதையோ போட்டு வைத்தால் கவலைப்பட வேண்டாம். ஆனால் புனிதமாக சுத்தமாக வீட்டை வைத்துக் கொள்ள வேண்டும். முடியாதவர்கள் வீட்டிலே கிரகணம் முடிந்தவுடன் நீரில் மஞ்சள் பொடி கலந்து விடலாம், தெளித்து, குறிப்பாக கஸ்தூரி மஞ்சள் தெளித்து பிறகு நீங்கள் எல்லாவற்றையும் பயன்படுத்த வேண்டும். உணவுப் பொருட்களை முடிந்த அளவு சாயந்தரத்துக்குள்ளே மீதி மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையும் சரி பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு பொருள்களிலும் தர்பை இருக்கும்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டிலே சிவலிங்க பூஜை அபிஷேகம் செய்கின்றவர்கள் உங்கள் வீட்டிலே ருத்ரம், சமகம், ஸ்ரீ சுக்தம், புருஷ சுக்தம், நாராயண சுக்தம் இப்படி பஞ்ச சுக்தங்களை ஓதி வழிபடுவதும் கிரகணத்திற்கு சில பேர் மந்திர உபதேசம் பெற்று இருப்பார்கள். அவர்கள் அந்த தெய்வத்தை உருவேற்றி அந்த எந்திரங்களை வைத்து அதை உருவேற்றி வழிபடுவதும் அதி அற்புதமான மந்திர சித்தியை பெற்று தருகின்ற கிரகணம். மனோகாரகனான சந்திர கிரகணம் போல் சூரிய கிரகணம் இருக்குமா என்றால் அப்படி அல்ல. இரவில் வருகின்ற, அதுவும் குறிப்பாக நமக்கு இந்த மாலைய பட்சத்திற்கு முன்பாக வருகின்ற கிரகணமானது எண்ணற்ற நல் பலன்களை கொடுக்கும். இது செய்துவிட்டு நீங்கள் உங்களுடைய தர்ப்பணத்தை கிரகணம் விடும்போதே ஆரம்பித்து விடுங்கள். முடிந்தவுடன் மறுபடியும் மாலையபட்ச பிரதமை திதியினுடைய தர்ப்பணத்தையும் உங்கள் சௌக்கியம் போல பொழுது விழுந்தும் செய்யலாம். உடனே ஒரு மணி நேரம் கழித்தும் செய்து தான தர்மங்களை செய்து பசுக்களை வலம் வந்து கோபூஜை செய்து கோதானம் செய்து வழிபடுங்கள். எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலம்.